இது வந்து full sleeve.
ஓ, double side work.
Okay, sleeve பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது ஸ்லீவ்.
சிலதுக்கு தச்ச மாதிரி.
பெரிய பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது. ரிச் லேடி வந்தீங்கன்னா எடுக்கலாம்.
இதுவும் 6XL.
6XL. Okay, இதுவும் சல்வாரா?
ஓ, இது வந்து 30 to 40, 32லேருந்து 40 வரைக்கும் வரும்.
okay
சின்ன கலர் சல்வாஸ்.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா XL and XXL தான் சைஸ் இருக்குது. 3 கலர்ஸ்ல இருக்கு. ஓகே, இப்போ வந்து லேடிஸுக்கு வந்து ஜீன்ஸ் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து ஜீன்ஸ் வந்து காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஓகே, இது வந்து ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்? 5000 ரூபா 6000 ரூபா ரேஞ்சில் எடுக்கலாம்.
ஓ, இது வந்து 5000க்கு வரும்.
5000 ரூபா. Okay okay okay,
5000 ரூபா. கிட்ஸ் த ஷல்வார் collection. ஸ்லீவ்ல ஒர்க் பண்ண மாதிரி ஃபுல் ஸ்லீவ்ல ஒர்க் பண்ணிக்குது.
மீடியம் டு XXL வரைக்கும் இருக்கும் சைஸ்.
இதான் பாருங்க.
ஓகே, இது வந்து இன்னொரு டிசைன்.
ஓ, இது இன்னொரு டிசைன். இப்போ ஃபேஷனான டிசைன். நிறைய பேர் கேட்டு வராங்க.
ஓகே, இதுக்கு வந்து கோட் வருது என்ன? Coat design.
S, இதுக்கு கோட்டும் வருது, ஷோலும் வருது.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வெல்வெட் தான் வருது.
ஷோல் வந்து நல்லா.
ஸோ உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன். நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவீங்க பெரிய சைஸ் கிடைக்காது கஷ்டம் அப்படின்னு. rich lady வந்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ்ல எடுக்கலாம்.
இது 5XL.
வணக்கம்.
வணக்கம் அக்கா.
ஓகே, உங்களோட கடை எங்க இருக்குன்னு அட்ரஸ் சொல்லுங்க.
எங்கட கடை நேம் வந்து rich lady jaffna.
ம்
எங்கட jaffna town ல ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அதுக்கு முன்னாலேயே இருக்குது.
ம்
எங்கட கடை நீங்கள் வந்து புன்னால கட்டுவன் வசவலான் கொடிகாமம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுலேருந்து எங்களோட கடைக்கு வந்து பெரிய போட் அடிச்சிக்கும் ரிச் லேடின்னு சொல்லி நீங்கள் அங்கே வந்து எங்களோட கடைக்கு பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். Bus stand.
Okay, இப்போ வந்து பார்ட்டி வேர் பார்க்கலாம். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ஸ்டார்டிங்?
இது வந்து 10,000 கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ம்
இது வந்து சைனா ஃப்ராக், உள்ளுக்கு கப் வச்சு வருது. இல்லை 4 கலர்ஸ் இருக்குது.
ஓகே,
நியூ டிசைன்ஸ்.
என்ன சைஸ் வரைக்கும் போடலாம்?
இது medium, large, XL, double XL சொல்லி 4 கலர்ஸ் இருக்குது.
XXL வரைக்கும் இருக்கா?
ஓ, இதில் உங்களுக்கு ஒரே மாதிரி தேவைன்னா எடுத்து தரலாம். எத்தனை இருந்தாலும்.
XXL வரைக்கும். ஸ்லீவ் என்ன மாதிரி உள்ள இருக்குமா இல்லை இப்படி தான் வருமா?
ஓ, ஸ்லீவ் வந்து இப்படி ஒரு நெட்டில் வரும், தச்சு கொள்ளணும்.
ஓகே
இல்லை 2 டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே,
ஒன்று இப்படி டிசைன் வந்த மாதிரி.
ம் என்ன ப்ரைஸ் இது?
இது உங்களுக்கு எத்தனை வேணாலும் எடுத்து தரையிலும் 10,000 கொடுக்கணும்.
எத்தனை?
Offer price. Oh, full offer price.
10,000 offer 10,000 ரூபாய் மட்டுமே.
Chinese made in சைனான்னு அடிச்சே வருது.
ம்
இம்போர்ட்டட். 4 கலர்ஸ் வரும் இதில்.
ஓகே,
அதே ரெட் ஒன்று வரும்.
எல்லாம் ஸ்லீவ் இருக்கு, நம்ம அட்டாச் பண்ணி கொள்ளணும்.
ஓ, எல்லாரும் ஸ்லீவ் வந்து தைச்சு வரணும்.
ஓகே, XXL வரைக்கும் சைஸ் இருக்கு என்ன?
எஸ், மீடியம் டு XXL இருக்கு.
ஓகே, சல்வார் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் இது?
இது வந்து 6500, 6500 ரூபா.
ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுக்குறீங்க.
Full offer price. Sleeve வந்து தச்ச மாதிரியே வருது.
Okay, material georgette chiffon material.
இதுக்கு காலும் வரும், ஷோலும் வரும்.
ஓகே, என்னென்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது மீடியம் டு XXL வரைக்கும் இருக்குது.
XXL வரைக்கும். ஓகே, இதில் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
6500, 6500 ரூபாய் மட்டுமே என்ன?
ஓ, 6500 மட்டும். இதில் இன்னொரு மாடல் ஒன்று வந்தது. அது எப்படின்னா
ஓகே. ம்.
ஷோல் மாடல்னு சொல்லி வந்தது. அது வந்து 4000 3500க்கு போச்சுது.
ஓகே ஓகே ஓகே
இது வந்து வேறு. இது ஷல்வார், கால் ஷோல் வருது, மற்றது கப் வருது, கப்போட வருது.
ஓகே. பார்ட்டி வேர் மாதிரி நல்லா கிராண்டா இருக்கு, ரிச்சா இருக்குது. எத்தனை கலர்ஸ் இருக்குது இதுல?
மற்றது இதில் ஒரு 10 கலர்ஸுக்கு மேலே இருக்குது.
10 கலர்ஸ் இருக்கு. சைஸ் வந்து என்ன size?
ஓ, மீடியம் to XXL வரைக்கும் இருக்குது.
XXL வரைக்கும் இருக்கு.
ஓ, 6500.
ஓகே, சைஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் டு XXL வரைக்கும் இருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6500 ரூபாய் மட்டுமே. ஸோ ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் முந்துங்கள். ஸோ யார் யாருக்கு கலர்ஸ் பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, இது வந்து டிசைன் வேறு வரும் என்ன? அது டிசைன் வேறு.
ஓ,
இது வந்து என்ன பாட்டம் லெகின் வருதா?
லெகின் ஷோல் வரும்,
ஆ
துப்பட்டா வருது.
ஓகே, பாட்டமும் வருது இதில்.
ஓ, பொட்டம் வருது.
அதில் வந்து பாட்டம் இல்லை, இதில் வருது என்ன?
அதில் பொட்டம் வராது, இதில் பொட்டம் வருது.
ஓகே.
ஷர்ட்டில் வருது.
ம்.
எங்களுக்கு லாஸ்ட் டைம் ஈஸ்டர்ன் சைட்லேருந்து நிறைய பேர் கால் பண்ணிருந்தாங்க, சவுத் eastern ஈஸ்டர்ன்லேருந்து.
Okay okay.
அப்போ முஸ்லீம் மக்கள் நிறைய பேர் எடுத்திருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் சல்வாஸ் தேவை தானே.
ம்.
இது வந்து 10,000 ரேஞ்சில் வருது. டபுள் சைட் ஒர்க் நம்மட.
ஓகே, 10,000.
ஓ,
சைஸ் சொல்லிடுங்க, என்னென்ன சைஸ் டு என்னென்ன சைஸ்?
இதுவும் மீடியம் டு XXL வரைக்கும் இருக்கு.
மீடியம் டு XXL வரைக்கும் இருக்கு.
ஓ, இது தனி வெல்வெட்டில் வருது.
ஓகே, எத்தனை கலர்ஸ் வருது வெல்வெட்ல?
இதில் ஒரு 5-6 கலர்ஸ் இருக்குது.
5-6 கலர்ஸ் வருது.
ஓ, இதில் நான் 4 கலர்ஸ் காட்டுறேன்.
ஓகே ஓகே.
ஒன்று மெரூன் கலர், அடுத்தது ப்ளூ கலர், ப்ளூ, ஓ ப்ளூ கலர், மற்றது
பிளாக். அது ப்ளூ அது. ஓகே, உங்களுக்கு கேமராக்கு அது வந்து கருப்பு மாதிரி காட்டலாம், பட் அது வந்து ப்ளூ கலர் அது.
Green colour,
okay,
இது வந்து பர்பிள் கலர்.
ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இதில் ப்ரைஸ் வந்து 10,000 ஒன்லி.
10,000 ஒன்லி.
இதுக்கு பிஜாமா வரும், ஷோல் வரும்.
ஓகே, 10,000 ரூபாய்.
டபுள் சைட் ஒர்க் பண்ணுறதால வெட்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஓகே, புதுசாக வருது என்ன வெல்வெட்டில்?
ஓ, புதுசாக வருது. இது வந்து யூனிக்கான கலர்ஸ். டார்க் க்ரீன் எல்லாம் நிறையா கலர் விரும்புவாங்க.
ஓகே.
நாங்கள் க்ரீன் கலரில் எல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டோம். அப்போ எங்களுக்கு க்ரீன் கலரில் தேவை, ஒரு சல்வார் தேவை, ஒரு ஃப்ராக் தேவை, லெஹங்கா தேவை.
ஓகே ஓகே, பார்ட்டி வேறே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் 10,000 ருபீஸுக்கு தான் ஆஃபர் ப்ரைஸில்.
அவங்களுக்கு இந்த மாதிரி ஓகேயா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வெல்வெட் தான் வருது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டுங்க. ஓகே, இப்போ வந்து இது வந்து பார்ட்டி ஃப்ராக்ஸ்.
ஓ, பார்ட்டி ஃப்ராக்ஸில் சீப் ரேஞ்ச்.
ம்.
நான் ஃபஸ்ட்டு 10,000க்கு பார்த்தோம்.
ஓகே.
அப்போ எங்களுக்கு அந்த 10,000ல் வாங்க இயலாது.
ம். ஆ,
நாங்கள் கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு பார்க்குறோம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆகிறது தான் இது. 6,500 ரூபா, 6,500, 6,500 மட்டுமே.
6500 ரூபாய் மட்டுமே. ஓகே, சைஸ் சொல்லிடுங்க.
ஃபுல் ஹெவி ஒர்க். இது மீடியம் டு XXL இருக்குது.
XXL வரைக்கும் இருக்கு.
ஓ, 4 5XL 6,500 மட்டுமே.
6500 ரூபாய் மட்டுமே. ஓகே, இது வந்து 6500 ரூபாய் மட்டும்தான். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வந்து ப்ரைஸை சொல்லி கேளுங்க, காட்டுவினா. ஓகே, மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட்டட் மெட்டீரியல் என்ன?
ஓ, நெட் மெட்டீரியலில் வருது.
ஓகே, XXL வரைக்கும் இருக்கு.
XXL வரைக்கும் இருக்குது.
ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி போடுங்க. கலர்ஸ் வந்து வேறு போடுவீங்கன்னா. ஓகே.
நிறைய இருக்குது சல்வார் கலெக்ஷன்ல குறைஞ்சது 20 to 30 கலர்ஸ்க்கு மேலே இருக்குது.
ஆ
அதாவது பெரிய சைஸ் தான் நாங்கள் முக்கியமாக செய்கிறோம்.
Okay.
3XL, 4XL, 5XL, XXL, 6XL.
இது 6XL.
ஓ 6XL.
ஆ 6XL வரைக்கும் இருக்கு.
ஓ நேற்று ஒரு ஆள் வந்திருந்தாங்க, நாளைக்கு அவசரமாக ஃபங்க்ஷன் சாட்டர்டேன்றதால இப்போ எங்களுக்கு 6XL ஏதாவது சல்வார் ஏதாவது ஒன்று தாங்கன்னா ஏதாவது ஒன்று தாங்கன்னு கேட்டாங்க.
ஓகே. ஆ சரி
அவங்களுக்கு காட்டினோன்னா அவங்களுக்கு சரியான சந்தோஷம் வந்துட்டுது. அப்போ ஒன்றை எடுத்து வச்சுட்டு ஒன்றை புக் பண்ணிட்டு போனாங்க.
சரி சரி சரி.
அப்படி இருக்கல எங்களுக்கே சந்தோஷம். ஒரு ஆள் தேடி வாராங்க இவ்வளோ பெரிய சைஸ்ல எங்களுக்கு.
ம் நிறைய பேருக்கு சைஸ் கிடைக்காதல்லோ, அதான் இதை வந்து.
இது வந்து 6XL காட்டுறோம் நாங்கள். நல்ல பெரிய சைஸ், அவங்க 6XL தான் எடுத்தாங்க.
ஓகே
இது வந்து ஷோலும் நல்ல ஹெவி ஒர்க்கில் வரும்.
ஓகே. சில்க் என்ன இது? பட்டு மாதிரி.
ஓ பெரிய சைஸ்,
ஓகே.
நல்ல ஒர்க் பண்ண மாதிரி நல்ல ஷோல், ஹெவி ஒர்க். ஒரு வெட்டிங்க்கு போட்டு போகலாம்.
இது ஸ்டார்டிங் என்ன சைஸ்ல இருந்து இருக்கு?
இது ஸ்டார்டிங் வந்து பெரிய சைஸ் வந்து முக்கியமாக XXL வந்து செய்கிறோம் நாங்கள்.
XXL இருந்து.
மீடியம் லார்ஜ் எக்ஸ்எல்னு இருக்குது.
ஆ
இந்த மாதிரி ஃபுல் கிராண்ட் வந்து நாங்கள் பெரிய செட்டான ஆட்களுக்கு அவங்கள தான் மெயினாக செய்கிறோம்.
6XL வரைக்கும் வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம் ரிச் லேடியில. ஸோ இப்போ காட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6XL size.
இப்போ இது ப்ரைஸ் வந்து ரேஞ்ச் வரும் ஒரு 10,000 ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே
நிறைய கலெக்ஷன் இருக்குது, 20 to 30 colours இருக்குது. நான் எல்லாத்தையும் கேமரால காட்டே இல்லை, அதுக்காக 4 கலர்ஸ் மட்டும் காட்டுறேன்.
ஓகே.
இது வந்து டார்க் கிரீன்.
இதுவும் 6XL.
ஓ 6XL.
Okay
Shawl வந்து நல்ல வேக்கில் வருது.
ஓகே.
இது ஒனியன் கலர். சிலாக்கள் ஒனியன் விரும்பிட்டு வருவாங்க.
ஓ
அப்ப எங்களுக்கும் சைஸ் கிடைக்குமான்னு சிலாக்கள் இருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய சைஸ்ல உங்களோட ஒனியன் இருக்குதா அப்படின்னு சொல்லியும் சிலாக்கள் எடுப்பாங்க.
அதான் எல்லா கலர் சார்ட்லேயும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ
ஓகே. ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பெரிய பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது. ரிச் லேடி வந்தீங்கன்னா எடுக்கலாம்.
இதுவும் 6XL.
6XL. Okay
எல்லாம் வீடியோவில் காட்ட இயலாது, கட்டாயம் 2, 3, 4 எல்லாம் இருக்குது. நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ஓகே.
அப்போ அவங்களுக்கும் நாங்கள் சைஸ் இருக்குது தரலாம்.
சரி.
இது வந்து எப்படின்னா தச்ச லெஹங்கா மாதிரி சிலாக்கள் ஃபோட்டோ காட்டிட்டு ஃபோனில் இப்படி வந்துட்டு ட்ரெண்டிங் ஆகிட்டுது, இப்போ உங்கள்கிட்ட இருக்கான்னு சொல்லி தேடி வருவாங்க.
ம் ஓகே. ம்
இப்போ அவங்களுக்காக இது ப்ளவுஸ் பீஸ், இது ஷோல், இது ஸ்கர்ட், எல்லாமே ரெடிமேடாக வந்து தச்சு வந்திக்குது.
ஓகே ஓகே.
அப்போ நீங்கள் வந்தாச்சா வாங்கியாச்சா போட்டாச்சா.
ம் என்ன சைஸ் டு என்ன சைஸ் இது?
இது வந்து ஃப்ரீ சைஸ் தான் வரும். ஒரு Size தான் வரும்.
Free size. ஓகே.
அதில் ஹெவி சைஸ், ஏன்னா இதில் அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க.
ஆனால் இது வந்து லார்ஜ்னு போட்டிருக்கு சைஸ் அப்படியா?
லார்ஜ்னா ஃப்ரீ சைஸில் வரும்.
ஆ என்ன சைஸ் ஆக்கள் வரைக்கும் போடலாம்?
ஒரு சைஸ் ஸ்டாண்டர்ட் சைஸ் வரும்.
லாஸ்ட்
இது வந்து எக்ஸல் ஆக்கில் வரையும் போடலாம். ஓ லார்ஜ், எக்ஸல், மீடியம் 3 ஆக்கிலும் போடலாம்.
எக்ஸல் வரைக்கும். ஓகே. எக்ஸல் தான் லாஸ்ட் என்ன?
ஓ லாஸ்ட் சைஸ்.
ஓகே. இதில் எத்தனை கலர்ஸ்? 2 கலர்ஸ் தான் காட்டுறோம். எத்தனை கலர்ஸ் இருக்கு?
இல்லை 4 கலர்ஸ் இருக்குது.
4 கலர்ஸ். ஓகே. ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ப்ரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸ் வந்து வரும் 20,000 வரும்.
20,000. ஓகே. கோட் மாடல் அப்போ இதை காட்டுங்க.
இது வந்து ஷல்வாரில் நியூ டிசைன்ஸ் வருது.
ஓகே.
அப்போ சாரியில் கொத்துப்பூ டிசைன் வந்துட்டுது, ஷல்வாரில் இல்லையான்னு சொல்லி சிலாக்கள் கேட்டு வருவாங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு New trending. அது ஒரு பூ வந்து படர்ந்துட்டு போகிற மாதிரி, மரத்தில் பூ படர்ந்துட்டு போகிற மாதிரி.
ஓகே
அதான் இப்போ ஃபேஷனான டிசைன். நிறைய பேர் கேட்டு வராங்க.
ஓகே, இதுக்கு வந்து கோட் வருது என்ன? Coat design.
S, இதுக்கு கோட்டும் வருது, ஷோலும் வருது.
ஓகே
ஷோல் வந்து நல்ல பெரிய ஷோல் வருது.
ஓகே, பட்டுல வந்து இந்த மாதிரி கோட் வருது. என்ன ப்ரைஸ் இது?
10,000.
10,000. சைஸ் சொல்லுங்க, என்ன size?
Medium to double XL.
Medium to double XL.
Oh,
Okay, sleeve வந்து உள்ளே இருக்கா?
ஸ்லீவ் உள்ள இருக்கு, தைக்கணும்.
ஆ, அட்டாச் பண்ணலாம். ஓகே.
பட்டுலேயே வரும் ஸ்லீவ். க்ரீன் இருக்கு, ரோஸ் கோல்டு இருக்கு, 2 கலர்ஸ் வரும்.
ஓகே, 2 கலர்ஸ் தான் இதில் என்ன?
ஓ,
இதுக்கும் கோட் வந்து இருக்கு, பட்டல கோட் வருது.
இப்போ ட்ரெண்டிங் வந்து டார்க் க்ரீன் தான் கேட்குறாங்க கூட கலர்.
ஆ
இப்போ டார்க் க்ரீனுக்கு வாசியாக இருக்கான்னு தான் கேட்குறாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் ரோஸ் கோல்டு வந்து ஃபேஷனாக இருந்தது.
ஓகே.
இப்போ ரோஸ் கோல்டும் இருக்குது ஃபேஷனாக, டார்க் க்ரீனும் கேட்குறாங்க.
ஆ
மெரூன் மெஜெண்டா டார்க் ப்ளூ விட்டுட்டு dark green, purple, rose gold அந்த மாதிரி கலர் சேஞ்சுக்கு மாறிட்டாங்க.
okay ஓகே, இந்த பாருங்க, ஷால் வந்து இந்த மாதிரி பட்டல வருது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா கோட்.
டிசைன்ஸ் மாதிரி டபுள் செட் வேக்கில் வரும்.
ஓகே.
முன்னுக்கு வந்து ஓப்பன் வந்த மாதிரி, நடுவில் ஓப்பன் வந்த மாதிரி.
ம்
ஸ்கர்ட் வந்து இப்படி வரும், உள்ளுக்கு வக்ரத்தோட வரும், நல்ல ஃபேடாக இருக்கும்.
ஓகே. ம்
எல்லாமே ஒரு வித்தியாசமாக உடுத்துறதுக்கு மாதிரி.
ஓகே, இது வந்து ஒரு பார்ட்டி வேற என்ன?
ஷோல் ஏன்னா இது ஹெவி ஒர்க் வரதால கொத்துப்பூ டிசைனில் வருது.
ஓகே. ம்
அப்போ இது வந்து ஷோல் வந்து சிம்பிளாக வந்துருக்கு.
ஓகே, என்ன ப்ரைஸ் இது?
இது 20,000 ரேஞ்சில் வரும்.
20,000. எத்தனை கலர்ஸ் இருக்குது?
இல்லை 2-3 கலர்ஸ் இருக்குது.
2-3 கலர்ஸ். சைஸ் சொல்லிடுங்க.
இது medium to double XL.
Double XL வரைக்கும். ஓகே, மீடியம் டு டபுள் XL வரைக்கும் இருக்கும் சைஸ்.
இதான் பாருங்க.
ஓகே, இது வந்து இன்னொரு டிசைன்.
ஓ, இது இன்னொரு டிசைன் ஸ்கர்ட்.
ஓகே, அது ஸ்கர்ட். இதுக்கு வந்து கீழே டிசைன் வருது என்ன?
ஓ,
ஓகே ஓகே, இந்த கலர் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்து காட்டுங்க. வேணா நிறைய காட்டியிருக்கிறேன். ஸோ அவைக்கு வந்து ஈஸியாக இருக்கும் எடுத்து உங்களுக்கு வந்து காட்டுறதுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரைடல் கலெக்ஷன்னே சொல்லலாம். அந்த மாதிரி உங்களுக்கான ஹெவி ஒர்க்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான்.
எல்லாமே பிரைடல் கலெக்ஷன் தான். இது ஹெவி ஒர்க் வரதால ஸ்கர்ட் வந்து இப்படி சிம்பிளாக வருது.
ம் ஓகே,
எல்லாமே ஹெவி ஒர்க் வரக்குள்ள அது கோடியாக இருக்கும்.
எல்லாமே 20,000, 3 கலர்ஸ்.
எல்லாம் 20,000, 3 கலர்ஸ்
ஓகே
சொல்லுவாங்க.
ஓகே.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். அது நடுவில் வெட்டு வந்தது.
ம் ம்
இது வந்து ஷோர்ட் சல்வார்னு சொல்லி இப்போ ட்ரெண்டிங்காக போகுது.
ஓகே
இது வந்து 12,000 மாதிரி ரேஞ்சில் வரும். பிளாசா கால் வரும் இதுக்கு.
ஓகே.
இதுலேயும் கலர்ஸ் இருக்கு.
ம்
Shawl
Insta ட்ரெண்டிங்கில் போகுதுன்னு ட்ரெண்டிங்.
yes
<laughs> Okay, என்ன ப்ரைஸ் அது? 12,000 என்ன சைஸ்?
12,000, medium to double XL.
என்ன சைஸ் டு என்ன size? Double XL. Okay
Shawl, இது பிளாசா.
ஓகே.
ஓகே, இந்த டிசைன் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் காட்டிக்கு.
4-5 கலர்ஸ் இருக்கு.
ஓ, அதில் 4-5 கலர்ஸ் இருக்குது.
ஓகே, இதுவும் சல்வாரா?
ஓ, இது வந்து 30 to 40, 32லேருந்து 40 வரைக்கும் வரும்.
okay.
சின்ன கலர் சல்வாஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷனில் வரும்.
ஆ ஓகே, எத்தனை வயசு வரைக்கும் போடலாம் இது?
இது ஒரு 13 14 வயசு வரைக்கும் போடலாம்.
ஆ சரி. என்ன ப்ரைஸ் இது?
8000, 8000 ரூபா.
8.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்கும், Different size.
ஓகே.
இது வந்து ஷோல் வித் பிஜாமா மட்டும் வரும்.
ம். ஓகே.
சிலதுக்கு ஷோல் செப்பரேட்டாக வரும்.
ம். இப்போ இதில் வந்து இப்போ காட்டுற கலர்ஸ் தான் இருக்கு.
இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது.
கலர்ஸ். ஓகே ஓகே
எல்லாத்துலேயும் சைஸ் இருக்குது, கலர் இருக்குது. நான் சாம்பிளுக்கு காட்டணும்னு சொல்லி எல்லாத்துலேயும் காட்டுறேன்.
ஓகே. இதில் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ 14 வயசு வரைக்கும் போடலாம் அப்படியா?
முழுக்கு. ஓ
ஓகே. இது வந்து என்ன கலெக்ஷன்ஸ்? கிட்ஸுக்கு தானா?
ஓ, இது வந்து கிட்ஸ் ட ஷல்வார் கலெக்ஷன்.
ஓகே ஓகே
ஸ்லீவ்ல ஒர்க் பண்ண மாதிரி ஃபுல் ஸ்லீவ்ல ஒர்க் பண்ணிக்குது.
ஓகே.
இது பிஜாமாக்கு சின்னாக்கல்ல.
ம்.
இது இப்போ தான் நியூ கலெக்ஷன். நீங்கள் வந்து தான் வந்து உடச்சும் பார்த்து நீங்கள் பார்த்தீங்க.
ஓகே. அப்போ நம்ம தான் லான்ச் பண்ணுறோம் ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபஸ்ட் டைம் நீங்கள் தான் லான்ச் பண்ணுறது. இதில் கலர்ஸ் இருக்குது.
ஓகே. ம்.
இதே நல்ல கலர் தான், ஆனியன் கலர்.
என்ன ப்ரைஸ் இது?
இது 7500, 7500 ரூபா.
7. ஆ, ஃபுல் ஒர்க் என்ன? ஃபுல்லாக stone வரும்.
full work, ஹெவி ஒர்க், சின்னாக்கல்ல.
அதில் எத்தனை கலர்ஸ் வரும்?
இதில் 2-3 கலர்ஸ் வரும்.
எத்தனை வயசு வரைக்கும் போடலாம்?
இப்போ 14 வயசு வரலையும் போடலாம்.
14 வயசு வரைக்கும். ஓகே, சரி. அடுத்தது இது?
இது மூணுமே இப்போ உடைச்சது New collection.
ம். Okay, அப்படியே ப்ரைஸ் சொல்லிடுங்க. Size 775.
Same price 7500.
Okay.
எல்லாமே டிஃப்ரெண்ட்டான டிசைன், சின்ன கலர் கிட்ஸுக்கு.
ம். சரி. ஸோ இதில் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நேராக கொண்டு வந்து காட்டினாலும் ஈஸியாக இருக்கும் வந்து அவைக்கு எடுத்து காட்டுறதுக்கு.
இது வந்து சின்ன ஆக்களுக்கு கலெக்ஷன்.
ம். ஓகே
சின்ன ஆக்கள் வந்து இது வந்து வரும் 6000 5000 ரேஞ்சுக்குள்ளே வரும்.
ஓகே.
நிறைய கலெக்ஷன் இருக்குது.
5000 ரூபா 6000 ரூபா ரேஞ்சில் எடுக்கலாம்.
ஓ, இது வந்து 5000க்கு வரும், 5000 ரூபா.
5000 ரூபா. ஓகே ஓகே. இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ப்ரைஸை சொல்லி கேளுங்க.
இதில் எங்கிட்ட வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ஓகே
இது எங்களுக்கே இப்போ யூடியூப்ல காட்ட இல்லாத அளவுக்கு நிறைய கலெக்ஷன் சின்னாக்கள்ல.
ஓகே.
இது வந்து சின்னாக்கள் அந்த பொம்மைக்கு நிற்கிறேன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குது.
ஓ, இதுவும் அதே ப்ரைஸா?
சேம் ப்ரைஸ் 5000 தான்.
5000, 5000 மட்டுமே. ஓகே. இதில் நிறைய கலர்ஸ் இருக்கா?
ஓ, இதில் 3 கலர்ஸ் வரும். லைட் ப்ளூ ஒன்று வரும், இது ஒன்று வரும், ரோஸ் கோல்டு வரும்.
ஆ சரி. ஓகே
XL XXL சொல்லி 2 சைஸ் வரும்.
ஓகே.
இதில் 3 கலர்ஸ் இருக்குது.
இது என்ன பெரிய ஆக்கள்டையா?
ஓ, பெரிய ஆக்கள்கிட்ட பார்ட்டி ஃப்ராக்.
ஓகே. இதுக்கு ஸ்லீவ் இருக்கா இல்லை ஸ்லீவ்லெஸ் தானா?
இதுக்கு ஸ்லீவ் உள்ள இருக்குது.
ஆ, உள்ளே இருக்கு. ம்.
இது 8000 ரூபா வரும்.
8000 ரூபா.
8000.
8000 ரூபாய் மட்டுமே.
8000 ரூபா மட்டுமே. நல்ல கலர், ஒயின் கலர்.
ஆ ஓகே. இது என்ன மெட்டீரியல்? கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஒரு நல்ல ரிச் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் மெட்டீரியல். ஸோ இதில் வந்து எத்தனை கலர்ஸ் இருக்கு?
இதில் 3 கலர்ஸ் இருக்குது. உள்ளுக்கு வக்ரத்தோட வருது.
ஓகே ஓகே. XXL வரைக்கும் இருக்கு.
ஓ, XL XXL 2 size.
ஆ, XL XXL மட்டும்தான்.
ஓ, 2 சைஸ்.
ஓகே.
உள்ளுக்கு வக்ரத்தோட வருது. வக்ரத்தை விரிச்சு விட்டா நல்ல ஃபேடாக இருக்குது.
ம். ஓகே.
ஒன்லி 3 கலர்ஸ் என்ன? 3 கலர்ஸ் தான். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா XL and double XL தான் சைஸ் இருக்குது. 3 கலர்ஸ்ல இருக்கு. உங்களுக்கு இதில் யாருக்காவது வேணுமெண்டா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இது வந்து சல்வாரா?
இது வந்து எஸ், சல்வர் கலெக்ஷன். ஸ்லீவ் வந்து உள்ளே இருக்குது.
ம் ஓகே.
ஷோல் மட்டும் வரும்.
ம், பெல்ட் வச்ச மாதிரி என்ன?
ஓ, இது வந்து 10,000 ரேஞ்சில் வரும்.
ம், என்ன சைஸ் டு என்ன சைஸ்?
இது large XL, double XL, 3 size.
Double XL. Okay, இது வந்து full sleeve.
Oh, double side work.
Okay, sleeve பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கு ஸ்லீவ்.
சிலதுக்கு தச்ச மாதிரி வரும், சிலதுக்கு தைக்காத மாதிரி வரும்.
ஓ
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷனில் வரும். இதில் உங்களுக்கு பிடிச்சது என்ன ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க.
ஓகே, இதில் எத்தனை கலர்ஸ் இருக்கு?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்.
ம், 2 கலர்ஸ்.
இல்லை 2 கலர்ஸ் வரும்.
ஓகே, டபுள் XL வரைக்கும் என்ன சைஸ்?
ஓ, டபுள் XL வரைக்கும் size.
Okay, top collections பார்க்கலாம். என்ன ப்ரைஸ்ல இருந்து இருக்கு ஸ்டார்டிங்?
ஸ்டார்டிங் வந்து 1500 ஸ்டார்ட் ஆகும். இதில் large XL, double XL, triple XL வரைக்கும் இருக்குது.
double XL வரைக்கும் இருக்கு.
ட்ரிபிள் XL வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே,
இதில் கலர்ஸ் இருக்குது. பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது, ப்ளூ இருக்குது, மெரூன் இருக்குது, மெஜெண்டா இருக்குது.
இது என்ன மெட்டீரியல்? ம், விஸ்கோஸ்.
இது வந்து விஸ்கோஸ் மெட்டீரியல். ஓப்பன் வச்சு வருது. ஃபீடிங் பண்ணுறதுக்கு லேசாக இருக்கும்.
ஓகே, 1500 ரூபாயா?
1500.
ஓகே, ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயிலேருந்து இருக்கு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா 2000 அந்த ரேஞ்சில் வரும் உங்களுக்கு. என்ன சைஸ் டு என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது medium to double XL.
Double XL. Okay, இதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் XL வரைக்கும் சைஸ் இருக்கா?
கலர்ஸ் இருக்குது.
ஓகே, கலர்ஸ் இருக்கா?
ஓ, 3 கலர்ஸ் இருக்குது.
ஆ, ஆனால் பிரிண்டட், ஓ பிரிண்டட்ல வரும் என்ன?
பார்க்குறது ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் 3 கலர்ஸ். ஓ,
ஓகே,
25, 2500.
2500. என்ன size?
Medium to double XL.
Double X. Okay, so இந்த மாதிரி டாப்பாக இருக்காது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 2000ஆ?
2500.
2500, 2500 ரூபாய் மட்டுமே. என்ன மெட்டீரியல் இது? ஒரு சாஃப்ட் டைப்பான ஒரு மெட்டீரியல், கொஞ்சம் சில்க் மாதிரி இருக்குது.
இது வந்து
ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேராக வந்து விசிட் பண்ணி பார்க்குறனாலும் பார்த்துக்கொள்ளுங்க. நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகே,
சேம் ப்ரைஸ் 2500.
2500.
ஓ,
ஓகே, காட்டன் என்ன?
ம்,
ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு ரிச் காட்டன் மெட்டீரியல். என்ன சைஸ் டு என்ன சைஸ் இருக்குது?
Medium to double XL.
Medium to double XL. Okay okay, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காட்டன் மெட்டீரியல். ஓகே,
இது வந்து கொஞ்சம் ஹெவி ஒர்க்.
ம், ஓகே, ஜார்ஜெட் மெட்டீரியல்.
இது வந்து ஷல்வார் வர மெட்டீரியலே தான்.
ஓ
ஒரு 5000 ரேஞ்சில் வரும். நல்ல ஃபுல் ஹெவி ஒர்க்.
ஓகே, இதுவும் 5000ஆ?
எஸ், 5000 தான் ஃபுல்.
ஆ, என்ன சைஸ் டு என்ன சைஸ்?
அந்த பட்டு மெட்டீரியல் வந்து நல்ல.
ஆ ஓகே, என்ன size to ட்ரிபிள் XL வரைக்கும்.
இது வந்து large XL, double XL, triple XL வரைக்கும் வரும். ட்ரிபிள் XL வரைக்கும் இருக்கும்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து லார்ஜ் XL, double XL மூணு சைஸ்லேயுமே இருக்குது. ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ருபீஸ். பார்த்தீங்கன்னா கவுன் மாதிரி ஒரு டாப். இது கவுன் மாதிரி டைப்பில் வருது. என்ன சைஸ் டு என்ன சைஸ் இருக்குது?
Medium to double XL.
Medium to double XL வரைக்கும்.
நல்ல கலர்ஸ் இருக்குது. 4-5 கலர்ஸுக்கு மேலே வரும்.
ஸோ இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கலர்ஸ் கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுவீங்கன்னா. ஓகே, இப்போ வந்து லேடிஸுக்கு வந்து ஜீன்ஸ் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து ஜீன்ஸ் வந்து காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஓகே, இது வந்து ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்?
ஸ்டார்டிங் வந்து 2000 ஸ்டார்ட் ஆகும்.
2000. ஓகே
ஓ, இது வந்து ஸ்ட்ரெச் ஜீன்ஸ்னு சொல்லி இழுபடும்.
ஓகே, ஸ்ட்ரெச்சபிள்.
இது வந்து 2000 ரேஞ்சில் வரும். இதில் ஒயிட், பிளாக், ப்ளூன்னு சொல்லி 3 கலர் வரும்.
ம் ஓகே ஓகே, நிறைய பேர் வந்து White தேடிட்டே இருப்பீங்க.
28லேருந்து 36, 28 to 36.
rich lady வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலர் ஜீன்ஸ் எடுக்கலாம்.
நல்ல ஸ்ட்ரெச் மாதிரி இழுபடும், 4 பக்கம் இழுபடும் போகுது.
Okay, stretchable. Okay
இது வந்து பெல் பாட்டம்னு சொல்லி இப்போ ட்ரெண்டிங்கில் வருது.
ஓகே.
இதில் வெட்டு வரும். இதில் நியூ ட்ரெண்டிங்.
ம் பெல் பாட்டத்துலேயே இந்த மாதிரி கட்டிங் வருதுதானே?
ஓ,
ஓகே, என்ன ப்ரைஸ் இது?
3500.
3500. ஓகே, என்ன சைஸ்லேருந்து உங்கள்கிட்ட ஸ்டார்டிங் இருக்கு?
எங்கிட்ட வந்து 28லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
28லேருந்து
40, 42 வரைக்கும் இருக்குது.
42 வரைக்கும் இருக்கா? இதுவும் அதே ப்ரைஸா?
ஓ, சேம் ப்ரைஸ் 3500.
ஓகே.
இது வந்து இம்போர்ட்டட் ஜீன்ஸ், நல்ல மெட்டீரியல்.
ம் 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 ஓகே, எல்லாமே பெல் பாட்டம். நிறைய பேர் பெல் பாட்டம் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
சிலாக்கள் இதில் வெட்டு வந்து கேட்பாங்க, சிலாக்கள் வெட்டு இல்லாமல் கேட்பாங்க.
ம் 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 ஓகே
அப்படி இருக்குது, சேம் இருக்குது. மற்றது இது வந்து ஜொக்கோ பேண்ட்ஸ் மாதிரி. இதில் கலர்ஸ் இருக்குது, 3-4 கலர்ஸ் இருக்குது.
ஓகே
ப்ரௌன் கலர் இருக்குது, ஆஷ் கலர் இருக்குது, பிளாக் இருக்குது, ப்ளூ இருக்குது. நல்லா இழுபடும்.
ஓகே.
இது வந்து இந்தியன், 4 பக்கம் இழுபடும்.
ஆ, இது என்ன ப்ரைஸ்?
3800 ரூபா.
3800. ஓகே.
இதில் நார்மல் குவாலிட்டியும் இருக்குது, அது ப்ரைஸ் குறைவு.
ம்
இது இந்தியன் இம்போர்ட்டட்.
நல்லா சாஃப்டாக இருக்கு என்ன மெட்டீரியல்.
ஓ, உள்ளே அடிச்சு வருது. நீங்கள் பார்த்து வாங்க, மேட் இன் இந்தியான்னு அடிச்சிருக்கு.
ஓகே.
இல்லை மேலே கடையில் சீப்பாக இருக்குது, அது இங்கே அடிக்கிறது. இது மெட்டீரியல் நல்லா க்ளோத் இழுபடும் நல்லா.
ம் ஓகே
4 கலர்ஸ் இருக்குது. இது வந்து கோட் மாடல் கவுன். இப்போ அதுவும் ட்ரெண்டிங்காக போகுது. இது வந்து லாங்காக வருது.
ஓகே.
இப்போ ஃபஸ்ட்டுக்கு ஷார்ட்டாக வந்தது மாடல் போயிட்டுது, அது இப்போ கொஞ்சம் லாங்காக போடுறாங்க.
ம் பினஃபார்ம் டைப்பா?
ஓ, இதில் கோட் வந்து ஒயிட்டில் வரும், பிளாக்ல வரும்.
ஓகே.
இல்லை கலர்ஸ் இருக்குது, 4 கலர்ஸ் இருக்குது.
ம்
இது 2800 ரூபா மாதிரி வரும்.
2800 ரூபா.
ஓ, 28.
என்ன சைஸ் என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது வந்து large XL, double XL, 3 XL இருக்குது.
double XL, 3XL வரைக்கும் இருக்கு.
டபுள் XL வரைக்கும் இருக்குது.
ஆ, double XL.
4 colours இருக்குது. 2800 ரூபா, ஃபுல் ஆஃபர் ப்ரைஸ்.
ஓகே, 2800 ரூபா மட்டுமே.
4 கலர்ஸ் இருக்குது.
எல்லாத்துக்கும் வந்து கோட் வரும் என்ன?
ஆமாம்.
ஓகே
இதில் ஷார்ட் மாடல் இருக்குது, அது வந்து 2500 மாதிரி வரும்.
ஓகே. இதுக்கு வந்து ஒயிட் கலர்ல வருது என்ன கோட்?
ஓ, ஒயிட் கோட் வரும்.
ஒயிட்டும் பிளாக்கும் வருது.
T-shirt material.
Okay, இந்த டிசைன் உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட். இது வந்து பெரிய சைஸ் என்ன?
ஓ, இது பெரிய சைஸ்.
ஓகே.
இது வந்து ஸ்டார்டிங் வந்து 4000 ஸ்டார்ட் ஆகும்.
ம் ம்
இது 4500 மாதிரி வரும். இதில் நிறைய கலெக்ஷன் இருக்குது.
என்ன சைஸ் டு என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது XXXL 6XL வரைக்கும், 6XL வரைக்கும் இருக்குது.
6XL வரைக்கும் இருக்கு. பாருங்க, நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவீங்க பெரிய சைஸ் கிடைக்காது கஷ்டம் அப்படின்னு. rich lady வந்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ்ல எடுக்கலாம்.
இது 5XL.
நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ஓகே, எல்லாமே பெரிய சைஸ் என்ன?
ஓ,
ரேயான் மெட்டீரியலா?
ரியோன் இருக்குது, மற்றது ஜோர்ஜெட் மாதிரி மெட்டீரியல் இருக்குது, சாஃப்ட் மெட்டீரியல் இருக்குது.
ம் ஓகே, இது வந்து ஜோர்ஜெட் என்ன?
ஓ, அதில் கலர்ஸ் இருக்குது. அதெல்லாம் நியூ டிசைன்ஸ். இப்போ ட்ரெண்டிங் இதான்.
ஓகே
4500 மாதிரி வரும்.
ஓகே, பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டோட வாங்க. அப்போ வந்து அவைக்கு ஈஸியாக இருக்கும்.
கொத்துப்பூ டிசைன் சொல்லுவாங்க.
கொத்துப்பூ டிசைன்.
எங்களோட கடை வந்து மார்னிங் 9க்கு ஸ்டார்ட் பண்ணி நைட் 8:30 வரைக்கும் இருக்கும். 7 நாளும் ஓப்பன், 7 டேஸும் ஓப்பன்.